மயிலாடுதுறை அருகே முடிகண்டநல்லூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. அலகு குத்திய பக்தர் ஒருவர் தீமிதித்த போது அருள் வந்து ஆடியது மெய்சிலிர்க்க வைத்தது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா முடிகண்டநல்லூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா கடந்த மாதம் 30ஆம் தேதி பூச்சொரிதல் மற்றும் காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து புஷ்ப அலங்காரத்தில் முடிகண்டநல்லூர் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனையொட்டி காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடு செய்யப்பட்டு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் மஞ்சள் உடை உடுத்தி அலகு குத்தியும் வாயில் 16 அடி நீள அலகு குத்தியும் ஏராளமான பக்தர்கள் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். அங்கு கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த அக்னி குண்டத்தில் சக்தி கரகம் இறங்கியதை அடுத்து விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பக்தர்கள் குழந்தையை தூக்கிக் கொண்டு தீமிதித்தது காண்போரை பரவசத்தில் ஆழ்த்தியது. அலகு குத்திய பக்தர் ஒருவர் தீமிதித்த போது அருள் வந்து ஆடியது மெய்சிலிர்க்க வைத்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.